Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கெட்டியான தயிரை ரொம்ப அருமையாக வீட்டிலே ரெடி பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஆவின் ப்ரௌன் கலர் பால் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை வந்து தண்ணியே சேர்க்காம நம்ம வந்து நல்லா காய்ச்சிக்கணும். நான் வந்து இந்த மண் பாத்திரத்தில் இன்றைக்கி தயிர் துவைக்க போகிறேன். ஸோ வந்து பால் நல்லா ஆறி இருக்கணும். ரொம்ப வெது வெதுன்னு தான் பால் நம்ம வந்து தயிர் ஊற்றணும். சூடாக ஊற்றக்கூடாது, சில்லுன்னு ஊற்றக்கூடாது. ஸோ வெது வெதுன்னு பாலை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சின்ன பாலில் நான் வந்து புறமோர் எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப பிடிக்கக்கூடாது, ரொம்ப சப்புன்னு கூடாது, நல்லா மீடியமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு புறமோர் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம் நம்ம அதே ஸ்பூனால். இது இது மாதிரி கலந்துட்டு நம்ம மூடி போட்டு நான் இன்றைக்கி நைட்டு துவைக்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் இது எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். நைட்டு ஃபுல்லாகவே இருக்கட்டும். நேற்று நைட்டு நம்ம துவைச்சோம் இல்லையா, இப்போ காலையில் ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். பொதுவாக இந்த மண் பாத்திரத்தில் பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சரவணா ஸ்டோரில் வாங்கினேன் இந்த மண் பாத்திரம். இது பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் தயிர். உங்களுக்கு உங்களுக்கு நான் நார்மலாக நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி தயிர் துவைக்கிறப்ப மேலே தண்ணி மாதிரி மிதக்கும். அது ஏன்னா நம்ம பாலில் நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த மாதிரி மிதக்கும். அதனால தயிர் துவைக்கிறப்ப நீங்கள் தண்ணியே சேர்க்காம பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தயிர் கடையில் வாங்குறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் நம்ம அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறப்போ ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப நேரம் புளிக்காமல் குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா ஒத்துக்காது இல்லையா. ஸோ இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப கோல்டு பிடிக்காம ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.